கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். மேகதாதுவில் அணை கட்ட துடிக்கும், மேகதாதுவில் அணை கட்ட துடிக்கும் கர்நாடக அரசை கண்டிக்கிறோம், கர்நாடக அரசை கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
மேகதாதுவில் அணை கட்ட துடிக்கும், மேகதாதுவில் அணை கட்ட துடிக்கும் கர்நாடக அரசை கண்டிக்கிறோம். கர்நாடக அரசை கண்டிக்கிறோம்.
காவேரியில் தமிழகத்தின் உரிமையை காக்க தவறிய மத்திய மாநில அரசுகளை கண்டிக்கிறோம், மத்திய மாநில அரசுகளை கண்டிக்கிறோம்.
காவிரியில் தமிழகத்தின் உரிமையை காக்க தவறிய மத்திய மாநில அரசுகளை மத்திய மாநில அரசுகளை கண்டிக்கிறோம்.
சீரழிது, சீரழிது,
சீரழியுது, சீரழியுது,
சீரழிது, சீரழிது.
சீரழியுது, சீரழியுது.
கொலை, கொள்ளை, வழிப்பறி உள்ளிட்ட
கொலை, கொள்ளை, வழிப்பறி உள்ளிட்ட
சட்ட ஒழுங்கு சீர்கேட்டால்
சட்ட ஒழுங்கு சீர்கேட்டால்
தமிழ்நாடே சீரழியுது, தமிழ்நாடே சீரழியுது.
தமிழ்நாடே சீரழியுது, தமிழ்நாடே சீரழியுது.
பாதுகாப்பில்லை, பாதுகாப்பில்லை, விடியா திமுக ஆட்சி அரசின்
பாதுகாப்பில்லை, பாதுகாப்பில்லை. விடியா திமுக அரசு
சர்வாதிகார ஆட்சியிலே, சர்வாதிகார ஆட்சியிலே அனைத்து தரப்பு மக்களுக்கும் பாதுகாப்பில்லை, அனைத்து தரப்பு மக்களுக்கும் பாதுகாப்பில்லை.
சர்வாதிகார ஆட்சியினர், சர்வாதிகார ஆட்சியினர் அனைத்து தரப்பு மக்களுக்கும் பாதுகாப்பு இல்லை, அனைத்து தரப்பு மக்களுக்கும் பாதுகாப்பில்லை.
எங்கு ஊழல், எங்கு ஊழல்,
எங்கு ஊழல், எங்கு ஊழல்,
எதிலும் ஊழல், எதிலும் ஊழல்.
எதிலும் ஊழல், எதிலும் ஊழல்.
ஸ்டாலின் குடும்ப ஆட்சியில் எங்கும் ஊழல், எதிலும் ஊழல்.
ஸ்டாலின் குடும்ப ஆட்சியிலே எங்கு ஊழல், எதிலும் ஊழல்.
கொள்ளை போச்சு, கொள்ளை போச்சு, கொள்ளை போச்சு, கொள்ளை போச்சு.
கொள்ளை போச்சு, கொள்ளை போச்சு, கொள்ளை போச்சு, கொள்ளை போச்சு.
மக்கள் வரி பணம் முப்பதாயிரம் கோடி ரூபாய்,
மக்கள் வரி பணம் முப்பதாயிரம் கோடி ரூபாய்,
மக்கள் வரி பணம் முப்பதாயிரம் கோடி ரூபாய்.
மக்கள் வரி பணம் முப்பதாயிரம் கோடி ரூபாய்.
கொள்ளை போச்சு, கொள்ளை போச்சு.
கொள்ளை போச்சு, கொள்ளை போச்சு.
செல்வம் கொளிக்குது, செல்வம் கொளிக்குது, செல்வம் கொளிக்குது, செல்வம் கொளிக்குது.
செல்வம் கொளிக்குது, செல்வம் கொளிக்குது, செல்வம் கொளிக்குது, செல்வம் கொளிக்குது.
ஸ்டாலின் குடும்பத்தில் மட்டும், ஸ்டாலின் குடும்பத்தில் மட்டும் செல்வம் கொளிக்குது, செல்வம் கொளிக்குது.
ஒரு குடும்பத்தில் மட்டும், ஸ்டாலின் குடும்பத்தில் மட்டும் செல்வம் கொளிக்குது, செல்வம் கொளிக்குது.
அழிக்காதே, அழிக்காதே,
அழிக்காதே, அழிக்காதே,
அழிக்காதே, அழிக்காதே.
அழிக்காதே, அழிக்காதே.
ஒரு குடும்பம் வாழ அனைத்து குடும்பங்களையும் அழிக்காதே, அனைத்து குடும்பங்களையும் அழிக்காதே.
ஒரு குடும்பம் வாழ அனைத்து குடும்பங்களையும் அழிக்காதே, அனைத்து குடும்பங்களையும் அழிக்காதே.
திமுக அரசே, திமுக அரசே,
திமுக அரசே, திமுக அரசே,
திமுக அரசே, திமுக அரசே, துணை போகாதே, துணை போகாதே.
திமுக அரசே, திமுக அரசே, துணை போகாதே, துணை போகாதே.
சர்வதேச போதை பொருள்,
சர்வதேச போதை பொருள்,
சர்வதேச போதை பொருள்
சர்வதேச போதை பொருள்
கடத்துபவர்களுக்கு துணை போகாதே, துணை போகாதே.
கடத்துபவர்களுக்கு துணை போகாதே.
திராவிட மாடல், திராவிட மாடல்,
திராவிட மாடல், திராவிட மாடல், இது திராவிட மாடல்.
இது திராவிட மாடல். போதை பொருள் கடத்துபவர்களுக்கு, போதை பொருள் கடத்துபவர்களுக்கு கட்சியிலே பொறுப்பு, கட்சியிலே பொறுப்பு.
போதை பொருள் கடத்துபவர்களுக்கு, போதை பொருள் கடத்துபவர்களுக்கு கட்சியிலே பொறுப்பு, கட்சியிலே பொறுப்பு.
நிலத்தை காப்பாற்ற போராடும்
நிலத்தை காப்பாற்ற போராடும்
விவசாயிகளுக்கு குண்டர் சிறை.
விவசாயிகளுக்கு குண்டா சிறை.
திராவிட மாடல், இது ஒரு திராவிட மாடல்.
திராவிட மாடல், இது திராவிட மாடல்.
தலை குனிவு, தலை குனிவு,
தலை குனிவு, தலை குனிவு,
தலை குனிவு, இது தலை குனிவு.
தலை குனிவு, தலை குனிவு.
திமுக நிர்வாகியால் தமிழ்நாட்டிற்கே தலை குனிவு, தமிழ்நாட்டிற்கே தலை குனிவு.
திமுக நிர்வாகிகள் தமிழ்நாட்டிற்கே தலை குனிவு, தமிழ்நாட்டிற்கே தலை குனிவு.
சீரழியுது, சீரழியுது.
சீரழியுது, சீரழியுது.
போதை பொருட்கள் பழக்கத்தால்,
போதை பொருட்கள் பழக்கத்தால்,
போதை பொருட்கள் பழக்கத்தால்
போதை பொருட்கள் பழக்கத்தால்
தமிழ்நாடே சீரழியுது, தமிழ்நாடே சீரழியுது.
தமிழ்நாடே சீரழியுது, தமிழ்நாடே சீரழியுது.
என்னாச்சு, என்னாச்சு,
என்னாச்சு என்னாச்சு
என்னாச்சு, என்னாச்சு?
என்னாச்சு என்னாச்சு?
நீட்டுக்கு வாங்கிய கையெழுத்து என்னாச்சு?
வீட்டுக்கு வாங்கிய கையெழுத்து என்னாச்சு?
போயாச்சு, போயாச்சு,
போயாச்சு போயாச்சு
போயாச்சு, போயாச்சு.
போயாச்சு போயாச்சு.
குப்பை தொட்டிக்கு போயாச்சு, குப்பை தொட்டிக்கு போயாச்சு.
குப்பை தொட்டிக்கு போயாச்சு, குப்பை தொட்டிக்கு போயாச்சு.
ஓய மாட்டோம், ஓய மாட்டோம்,
ஓய மாட்டோம், ஓய மாட்டோம்,
ஓய மாட்டோம், ஓய மாட்டோம்.
ஓய மாட்டோம், ஓய மாட்டோம்.
குடும்ப ஆட்சியை வீட்டுக்கு அனுப்புவரை, குடும்ப ஆட்சியை வீட்டுக்கு அனுப்புவரை ஓய மாட்டோம், ஓய மாட்டோம்.
குடும்ப ஆட்சியை வீட்டுக்கு அனுப்புவோரே, குடும்ப ஆட்சியை வீட்டுக்கு அனுப்புவோரே. ஓய மாட்டோம், ஓய மாட்டோம்.
பாதுகாக்கப்பட வேண்டும், பாதுகாக்கப்பட வேண்டும்.
பாதுகாக்கப்பட வேண்டும், பாதுகாக்கப்பட வேண்டும்.
காவிரியில் தமிழருக்கான உரிமை
காவிரி தமிழகத்திற்கான உரிமை
பாதுகாக்கப்பட வேண்டும், பாதுகாக்கப்பட வேண்டும்.
பாதுகாக்கப்பட வேண்டும், பாதுகாக்கப்பட வேண்டும்.
கை விடாதே, கை விடாதே, கைவிடாதே, கைவிடாதே.
கைவிடாதே, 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 கைவிடாதே.
டெல்டா விவசாயிகளை கைவிடாதே.
டெல்டா விவசாயிகளை கைவிடாதே.
முறியடிப்போம், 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 முறியடிப்போம்.
முறியடிப்போம், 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 முறியடிப்போம்.
மேகதாதுவில் அணை கட்ட துடிக்கும்
மேகதாதுவில் அணை கட்ட துடிக்கும்
கர்நாடக அரசின் திட்டத்தை முறியடிப்போம், முறியடிப்போம்.
கர்நாடக அரசின் திட்டத்தை முறியடிப்போம், முறியடிப்போம்.
பதவி விலகு, பதவி விலகு,
பதவி விலகு, பதவி விலகு,
பதவி விலகு, பதவி விலகு.
பதவி விலகு, பதவி விலகு.
மக்கள் விரோத ஆட்சி நடத்தும், மக்கள் விரோத ஆட்சி நடத்தும் பொம்மை முதலமைச்சரை விலகு.
மக்கள் விரோத ஆட்சி நடத்தும், மக்கள் விரோத ஆட்சி நடத்தும் பொம்மை முதலமைச்சரே பதவி விலகு.
அநியாய அரசு, அநியாய அரசு,
அநியாய அரசு, அநியாய அரசு,
அட்டூழி அரசு, அட்டூழி அரசு.
அட்டூழி அரசு, அட்டூழி அரசு.
குடும்ப ஆட்சி நடத்தும் பொம்மை முதலமைச்சரே,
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 பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு.
பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு.
சட்டம் ஒழுங்கை பாதுகாக்க தவறிய
சட்டம் ஒழுங்கை பாதுகாக்க தவறிய நிர்வாக திறனற்ற
நிர்வாக திறனற்ற பொன் பொம்மை முதலமைச்சரே, பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு.
பொம்மை முதலமைச்சரே, பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு.
போதை பொருள் புழக்கத்தை
போதை பொருள் பழக்கத்தை கட்டுப்படுத்த தவறிய
கட்டுப்படுத்த தவறிய ஸ்டாலின் அரசே பதவி விலகு.
ஸ்டாலின் அரசே பதவி விலகு.
ஸ்டாலின் அரசே பதவி விலகு.
ஸ்டாலின் அரசே பதவி விலகு.
காப்போம் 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 ஜனநாயகத்தை காப்போம்.
காப்போம் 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 காப்போம். ஜனநாயகத்தை காப்போம்.
ஒழிப்போம் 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 திமு விடியா திமுக அரசை அராஜகங்களை ஒழிப்போம்.
ஒழிப்போம் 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 ஒழிப்போம். விடியா திமுக அரசின் அராஜகத்தை ஒழிப்போம்.
அராஜகங்களை ஒழிப்போம்.
அராஜகத்தை ஒழிப்போம்.
உழைப்போம் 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 புரட்சி தலைவர் எம்ஜிஆர்,
உழைப்போம் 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 உழைப்போம். புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவி அம்மா, புரட்சி தலைவி அம்மா
புரட்சி தலைவி அம்மா, புரட்சி தலைவி அம்மா ஆகியோரின் நல்லாட்சி மலர உழைப்போம் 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 உழைப்போம்.
ஆகியோரின் நல்லாட்சி மலர உழைப்போம் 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 உழைப்போம்.
ஓங்குக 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 ஓங்குக.
ஓங்குக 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 ஓங்குக.
புரட்சி தலைவர் எம்ஜிஆர்,
புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவி அம்மா ஆகியோர் புகழ் ஓங்குக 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 ஓங்குக.
புரட்சி தலைவி அம்மா ஆகியோர் புகழ் ஓங்குக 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 ஓங்குக. வாழ்க வாழ்க வாழ்கவே.
வாழ்க வாழ்க வாழ்கவே.
புரட்சி தமிழர் எடப்பாடியார், டெல்டாவை பாதுகாத்த தலைமகன், டெல்டாவின் தலைமகன், கழக பொதுச் செயலாளர், கழக பொதுச் செயலாளர் எடப்பாடியார் வாழ்க வாழ்க வாழ்கவே.
புரட்சி தமிழர் எடப்பாடியார், புரட்சியை பாதுகாத்த தலைமகன், அதே பொதுச் செயலாளர், கழக பொதுச் செயலாளர் எடப்பாடியார் வாழ்க வாழ்க வாழ்கவே.
எடப்பாடியார் வாழ்க வாழ்க வாழ்கவே.
எடப்பாடியார் வாழ்க வாழ்க வாழ்கவே.
வாழ்க வாழ்க பேரறிஞர் அண்ணாவின் புகழ்.
வாழ்க பேரறிஞர் அண்ணாவின் புகழ்.
வாழ்க பேரறிஞர் அண்ணாவின் புகழ்.
வாழ்க பேரறிஞர் அண்ணாவின்
வளர்க புரட்சி தலைவர் எம்ஜிஆரின் பெரும்புகழ்.
வாழ்க புரட்சி தலைவர் எம்ஜிஆர் பெரும்புகழ்.
ஓங்குக புரட்சி தலைவி அம்மாவின் நெடும்புகழ்.
போற்றுக போற்றுக அம்மாவின் நெடும்புகழ்.
வெல்க வெல்க வெல்கவே.
வெல்க வெல்க வெல்கவே.
வெல்க வெல்க வெல்கவே.
வெல்க வெல்க வெல்கவே.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்
என்று வெல்கவே வெல்கவே என்று வெல்கவே வெல்கவே.
என்று வெல்க வெல்க வெல்கவே. என்று வெல்க வெல்கவே வெல்கவே.
நிறைவாக மாநகர் தஞ்சை.
காவிரி நதிநீர் விவகாரத்தில் துரோகம் இழைத்து வரும் மத்திய மாநில அரசுகளை கண்டித்தும் காவிரி நீரை பெற்றுத்தராத விடியா திமுக அரசை கண்டித்தும் தஞ்சாவூரில் அதிமுக பொதுச் செயலாளர் edappadi k palaniswami தலைமையில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்று வந்ததை நாம் நேரில் பார்த்தோம்.